பத்திரங்களை கொஞ்சம் ஸ்பஷ்டமா சொல்லுங்கப்பா.
அண்ணா சீக்கிரம் முடியுங்கண்ணா, வேலை இருக்கு.
மாட்டார அக்ஷர சுத்தமா சொல்லி கழுத்து அறுப்பர். தர்ப்பணத்தை கடமையா நினைச்சிட்டு பண்ணுங்கூடா, கடனுக்கு பண்ணானுங்கோ.
சரி, என் தோப்பனார் காலமாகும் போது அவருக்கு ஐம்பது வயசு. நீங்க தர்ப்பணம் பண்றதுக்குள்ள நேக்கேன்னு வயசாயிடும் போல் இருக்கே.
கர்மாக்களை ஸ்ரத்தையா பண்ணணும், அப்பதான் பலன்.
நேரங்காலத்துக்கு ஏற்றபடி அனுசரிச்சுட்டு போகணும், அப்பதான் தட்சணை.
உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணி வைக்கிறது இருக்கே, அது மகா பாவம்.
சரி, ஆளுக்கு எட்டனா மிச்சம்.
உங்களுக்கு என்ன வந்தது? தர்ப்பணத்தை சீக்கிரம் முடியும்னு சொன்னா முடிச்சுக்க வேண்டியதானே.
அனுஷ்டானங்கிறது என்னடி? மேட பேச்சா? கூட்டம் குறைய ஆரம்பிச்சோடனே பேச்ச குறைச்சுன்னு முடிச்சுக்கிறதுக்கு.
எல்லாருக்கும் முதலாளின்னு ஒருத்தர் இருப்பா, ஆனா புரோகிதாளுக்கு பல முதலாளிகள். எல்லாருக்கும் தான் தலையாட்டி ஆகணும். அவசரமா தர்ப்பணம் செஞ்சா என்ன, அவசரமா மந்திரத்தை அவ சொன்னா உங்களுக்கு என்ன தட்சணை தானே?
பிரச்சனை இல்லடி, அது தண்டனை. எட்டனாவுக்காக என் கொள்கையை மாத்திக்க நான் தயாரா இல்ல.
ஆமா, உங்க கொள்கை தான் இந்த குதிரை ரொப்ப போறது. காலி தெரியறதோ இல்லையோ, இந்த கிராமத்துல இருக்கிறதே எண்ணி பத்தோ பன்னிரெண்டோ பிராமணா, அதுல எட்டு பேரோட சண்டையே குதர்க்கம்னா எப்படி காலட்சேபம் நடத்துறது? ஆத்துல எத்தனை உருப்படி. பேசாம பட்டணமோ ஒரு டெல்லியோ ஒரு பம்பாயோன்னு போயிடுவோம். அங்க இருக்கிற சாஸ்திரிகள் எல்லாம் ஸ்கூட்டர் கார் எல்லாம் கூட வச்சுட்டு இருக்காளாம்.
ரொம்ப ஆசடி நோக்கு நேக்கு வாக்கப்பட்டிருக்க.
சரி, மூத்த பொண்ணு எஸ்எல்சி பாஸ் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. உத்தியோகத்துக்கு அனுப்பலாமோ இல்லையோ? கை நிறைய இல்லைனாலும் உப்பு புளிக்காகுமே.
பொம்மநாட்டி குழந்தை ஊத்தி ஊத்த அனுப்ப சொல்றியா?
என்ன தப்பு? இந்த காலத்துல எண்பதோ நூறோ கிடைச்சாலும் தான் ஒன்னாம் தேதி கிடைச்சிரும். உங்களை மாதிரி இல்ல.
அசடு அசடு, லலிதாவை உத்தியோகத்துக்கு அனுப்புறாங்க. குழந்தடியவ.
என்ன சத்தம்?
இவன் ஒருத்தன்டா சாப்பிடுற நேரத்துல எல்லாம் படிக்க வேண்டியிருக்கு.
அதுவும் பழையது சாப்பிடுறோம்.
பெரிய கணக்கார மாதிரி பில் கலெக்டர்.
அவ எங்கடி அவ? லலிதா
எங்க சுத்தாலோ
என் கழுத்தை அறுக்கிறதுக்குன்னே வந்து பிறந்திருக்காங்க.
எல்லாருக்கும் மூத்தவ.
சரி சரி, கல்கட்டியில பழையது வச்சிருக்கேன் லலிதாவுக்கு, அவளுக்கு இல்லாம பண்ணிடாதீங்க. நில்லுடி காலங்காத்தால எங்கடி ரோந்து சுத்திட்டு வர்ற? ஆத்து காரியத்துலதான் ஒத்தாசையா இருக்க மாட்டேங்கிற. வேளா வேலைக்கு வந்து வயிற்று கொட்டிட்டு போறதுக்கு என்ன? குதிராட்டம் வளர்ந்துட்டு என்னடி குதியாட்டம் வேட்டி கிடக்கு? ம், பத்து பாத்திரம் தேய்க்க கூடாதா? பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க கூடாதா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
நோக்கு என்னைக்கு தான் புத்தி வர போறதோ? உன் வயசுல நேக்கு ரெண்டு குழந்தைகள், நீ என்னடான்னா ரெண்டு வயசு குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்க. நிறுத்துமாடி, ஆட்டத்தை நிறுத்துங்கன்னு சொன்னேன். பழையது வச்சிருக்கேன், கையை கால அலம்பிட்டு போய் சாப்பிடு, மறந்துடாம எச்சு நிட்டுடும். உலக்க உலக்க ஊர்ல இருக்கிற பொண்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறார் இவர். தம் பொண்களுக்கு ஒன்னும் வழியை காணும்.
அதுக்குள்ள சாப்பிட்டியா என்ன?
அம்மா காக்கா கத்துறது.
இங்க உள்ள வரைக்கும் சோத்த காணா.
இதுல விருந்தாளி வேறயா?
அதானே. அடே விசு பிச்சை, இந்த காக்காய் வந்து வரட்டுக்குடா.
நல்லா வரட்டுங்க. அசையவே மாட்டேங்கிறதுக்கா? வர்ற விருந்தாளியை தடுக்கணும்னா காக்காய் விரட்டினா போறாது, அவ வர்ற ரயிலத்தான் கவுக்கணும். சரியா போலாம்?
என்னடி இது?
உங்களுக்காக கொஞ்சம் காப்பி கலந்தேன்.
அறிவு இருக்கா நோக்கு? நான் சிராத்தம் பண்ணி வைக்கிறதுக்காக போயிட்டே இருக்கேன். காஃபி கொடுக்குறியா? காஃபி
மத்தியானம் வரைக்கும் வயிறு ஒட்டிக்கு பட்னியா இருக்கணுமேனு கொண்டு வந்தேன்.
அப்படி தாண்டி தவசம் பண்ணி வைக்கணும்.
யார் இந்த காலத்துல அவ்வளவு ஸ்ரத்தையா சிராத்தம் பண்றா?
பண்ணி வைக்கிறவனுக்கா சிரத்தை இருக்கணும். இல்லைன்னா மகாபாபம் மகாபாபம். ஏனடா
பாட்னி ரெக்கார்ட் நோட் புக் வாங்கணும்ப்பா, இன்னைக்கே வாங்கணும்ப்பா.
வசதி இல்ல படிப்பு வேண்டாம்னு சொன்னா கேட்டா தானே. பியூசி வரைக்கும் இலவச படிப்புன்னு சொல்லிட்டு இப்ப ரெக்கார்டு அது இதுன்னு சொல்லி என்ன ஹிம்சப்படுத்துற.
ஏன் புஸ்தகம் எல்லாம் கூட அரசாங்கமே வாங்கி கொடுக்கணும்னு சொல்றேடா? ஐயோ, நான் ஒண்ணும் சொல்லலையே.
வசதி இல்லாத வாழ்க்கை என்ன ஆசை வேண்டி கிடக்கு. கிராப்பு பாரு, கிராப்பு. வேணாங்க, என் கையில ரெண்டே ரூபாய் தான் இருக்கு, போதுமா? சத்தி பண்ணியா?
நிறுத்து நிறுத்து நிறுத்து, இந்த வீடுதான்ப்பா. அச்சச்சோ, புளியம்பட்டி. அண்ணா, மம்மி, அச்சச்சோ, மாமா,
வா ஜானு வா.
அம்மா, அம்மா, அச்சச்சோ, மங்களா, நேத்து காக்கா கத்தல, இன்னைக்கு அத்தை வந்தாச்சு. காக்காய் விரட்டி பாத்தியே, ஒண்ணும் நடக்கல. வந்துட்டேன் வந்துட்டேன்டிமா. அண்ணா, மம்மி எங்க?
சௌக்கியமா இருக்கியாம்மா? ஏம்மா அழுற? மாப்பிள்ள சௌக்கியம் தானே? சொல்லுமா.
வாங்கக்கா.
அச்சச்சோ, மாமி. அண்ணா, முதல்ல வண்டி சத்தத்தை கொடுத்து அனுப்பு. ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டான், தகராறு பண்ணி ரெண்டு ரூபாய் சொல்லியிருக்கேன்.
போடா போய் அந்த ரெண்டு ரூபாய் வண்டிக்காரங்க.
அப்பா ரெக்கார்ட் நோட் புக் வாங்க.
சத்தம் வண்டி சத்தம்.
ஏக்கா அழறே? உங்க ஆத்துக்காருக்கு என்ன?
அது ஏன் கேக்குறேன் மம்மி? நான் சொல்றேன்.
என்னடி மீனு, என்ன நடந்தது?
எங்க அப்பா ஆத்த விட்டு ஓடி போயிட்டா.
என்னடி ஓடி போயிட்டாரா? என்னடி சிரிச்சுட்டே சொல்ற?
ஒரு நாளைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெரிய சண்டை. அச்சச்சோ தேவி,
சண்டையா? அப்புறம் என்னடி?
ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்தி போச்சு. அச்சச்சோ, இது யாரு?
அத நம்ம பிச்சை அம்மா எதுக்குடி சண்டை போட்டா?
எப்பவுமே சண்டை போடுவா. அன்னைக்கு சினிமாவுக்கு பாஸ் வாங்கிட்டு வரலன்னு அப்பாவே மங்கு மங்குன்னு சண்டை போட்டா. நாடோடி மண்ணு. அதுக்கப்புறம் அப்பா ஆபீஸ் போனவர் ஆத்துக்கு திரும்பி வரவே இல்ல.
அச்சோ,
ஜானகின்னு எனக்கு நல்ல பேரை வச்சேன். புராணத்து ஜானகி மாதிரி புருஷனை பிரிச்சு வந்துட்டேன். நீ பதினாலு வருஷமோ பதினாலு மாசமோ பதினாலு நாளோ இனிமே நீதான் என்ன வச்சு காப்பாத்தணும்னு. என்னது டொக்கு டொக்குன்னு கேக்குறது? குதிரை நெல் இல்லையா? காலியா? மணி, ஆத்துல கால் போடுற பழக்கம் இருக்கா? நேக்கு உடம்பெல்லாம் விடவிடான்னு வர்றது. ஒரு டம்ளர் கால் போட்டு கொடுங்களேன், குழந்தைக்கும் சேர்த்து.
அப்பா, என்னடா அது வீட்டுக்கார மாதிரி என்ன துரத்திட்டு வர?
அந்த பாட்னி ரெக்கார்ட் நோட் புக் பணம் வேணும்னு கேட்டேன்.
தாசில்தார் ஆத்துக்கு போறேன். சிராத்தம் முடிஞ்சு தட்சிணை வாங்கி தரேன்.
சரிப்பா.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டே இருக்கேன். என்னண்ணா அதுக்குள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு சிராத்தம் இல்லையா?
ஓய் ராமசாஸ்திரி, கலெக்டர் கேம்ப் வந்திருக்கான். சிராத்தத்தை சீக்கிரமா பண்ணிட்டு கச்சேரிக்கு போகணும். எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
தோப்பனார் சிராத்தம் கொஞ்சம் லேட்டுன்னு சொல்லக்கூடாதோ?
என் உத்தியோகத்துக்கே சிராத்தம் பண்ணிடுவான்.
பித்துர்காரி அப்பா முக்கியம் இல்லையா?
இந்த வாரம் காலம்பரை ஏழு மணி வரையில அப்பா முக்கியம், இப்ப கலெக்டர் தான் முக்கியம். அடுத்த வருஷம் சேர்த்தே பண்ணிக்கிறேன்.
இதெல்லாம் மகா தோஷம்.
உமக்கு தட்சிணை தானே முக்கியம். வரையில எட்டனா வச்சிருக்கேன், அதை எடுத்து போ.
எட்டனா வச்சுட்டு இருக்கிறா அண்ணா, புரோகிதனை பிச்சைக்காரனா மாத்திடாதியும். நான் வரேன்.
அப்பா, பாட்னி ரெக்கார்ட் நோட் புக் கேட்டேனே.
வந்துட்டியா? ஐயர் வர வரைக்கும் அமாவாசை காத்திருக்காதுன்னு பழமொழிடா. இந்த ஆத்துல திவசமே காத்துட்டு இருக்கல. போ, உன் படிப்பை நிறுத்தி தொலை.
தியாகு, ரெக்கார்ட் நோட் புக் வாங்கணுமா?
உங்க ஆத்துல தவசம் பண்ணி தட்சணை வாங்கி தரேன்னு எங்க அப்பா சொல்லியிருந்தார். உங்க அப்பா என்ன இப்படி பண்ணிட்டார் உஷா.
நீ தப்பா நினைக்கலனா இந்த ரெண்டு ரூபா வாங்கிக்கோ தியாகு. உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு.
ரெக்கார்ட் நோட் புக் விலை தான் ரெண்டு ரூபாய், பரிதாபத்தோட விலை இன்னும் ஜாஸ்தி. Thank you.
இந்த ஊர்ல சினிமா கொட்டாயா இருக்கா மன்னி?
ஓ இருக்கு, டூரிங் டாக்ஸி.
என்ன படம் ஓடுறது?
உங்களுக்கு தேவையில்லாத படம்.
அது என்ன படம் அம்மா?
கணவனே கண்கண்ட தெய்வம்.
பார்த்தேன் மன்னி, என்ன கிண்டல் பண்றத?
என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேன்? எதுக்காக தர்பையை தூக்கி எறிகிற?
தப்பு பண்றவார தூக்கி எறிய முடியலையே, தப்பை தூக்கி எறிஞ்சிட்டேன்.
அப்படி என்ன நடந்துருச்சு?
தப்பு வேண்டாம், தவசம் வேண்டாம், கர்மம் வேண்டாம்னு சொல்ற இந்த லோகத்துல என்ன மாதிரி இருக்கிறவனுக்கு என்ன வேலை இருக்கு? அதனால புரோகித தொழிலுக்கே முழுக்கு போட்டுட்டேன்.
அப்ப எப்படித்தான் குடும்பம் நடத்துறது என்ன?
விதிப்படி நடக்கட்டும்.
உங்களுக்கு சாமர்த்தியம் இல்ல, காலத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு போக தெரியல.
அப்போ அறகுறையா கர்ம பண்றவனையும் அனுசரிச்சு போறதா சாமர்த்தியம்ன்றியா?
ஆமா, அங்கங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுல என்ன தப்பு?
விசாலம், ரெண்டு சிநேகிதா. ஒருத்தன் ராமாயண உபன்யாசம் கேட்க போனான், இன்னொருத்தன் அதே நேரத்துல தாசி வீட்டுக்கு போனான். உபன்யாசத்தை கேட்டு இருக்கிறவன் மனசு உபன்யாசத்துல லயிக்கல, மற்றவனை பத்தி நினைச்சுட்டு இருக்கு. ஆனா அதே நேரத்துல தாசி வீட்டுல இருக்கிறவன் உபன்யாசத்தை கேட்காம இங்க வந்துட்டோமேன்னு கொஞ்சம் நினைச்சு பாக்குறான்.
இந்த ரெண்டு பேர்ல எவன் நல்லவன் நினைக்கிறேன்? ராமாயணம் கேட்கிறேன்னு பாசாங்கு பண்ணிட்டு இருக்கானே அவனா? இல்ல, அவன் அயோக்கியன். இன்னைக்கு லோகம் அப்படிதான் பாசாங்கு பண்ணிட்டு இருக்கு. அட்ஜஸ்ட் பண்றோம் அட்ஜஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அனுஷ்டானங்களை அறகுறையா ஒப்புக்கு செய்யறவாளை விட இதுகள் எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரே நாஸ்திகா, அவன் எவ்வளவோ தேவையில்ல, எவ்வளவோ தேவையில்ல.
உங்க ஒருத்தரால இந்த லோகத்தையும் திருத்திட முடியுமா?
திருத்தலமா திருத்தல, திருத்தவும் முடியாது. அதுதான் நான் ஒதுங்கிட்டேன். கிரிஜா வாமா. கிரிஜா, என் மனசு ரொம்ப குழம்பி போயிருக்கு. ஒரு நல்ல பாசுரமா ஒண்ணு பாரு.
அகர முதலன புரச ஐம்பத்தொரக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவம் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளைய பொருளுமாய. ஆ.